உலகின் நம்பகமான தலைவர்கள் பட்டியலில் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்காங்க. அந்த விஷயங்கள் தான் இப்போது வைரல் ஆகிட்டுருக்கு சோசியல் மீடியாக்களில். உலகின் நம்பகமான தலைவர்கள் பட்டியலை இப்போது வெளியிட்டிருக்காங்க. அந்த பட்டியலில் 75% புள்ளிகளுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல தென்கொரிய அதிபர் லீ ஜே மியூங் 59% புள்ளிகளுடன் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. 45% புள்ளிகளுடன் எட்டாவது இடத்துல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்கார். இந்த டேட்டாஸை ஷேர் பண்ணியிருக்கிறது வணிக புலனாய்வு நிறுவனம் தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. முதலிடத்தில் நரேந்திர மோடியும் எட்டாவது இடத்துல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் இருக்கிறது தான் இங்கே பேசுபொருளாக மாறி இருக்கு. அமெரிக்க அதிபர் மேலே அந்தளவுக்கு மக்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரசியல் பற்றிய செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.